வணக்கம். ஜோதிடத்தின்படி சனி பகவான் அனைத்து கிரகங்களிலும் மிகவும் மெதுவாக நகரும் கிரகமாக கருதப்படுகிறார். சனி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல மொத்தம் 2.5 வருடங்கள் ஆகும். இந்த வருடம் ஜனவரி மாதம் கும்ப ராசியில் சனி நுழைந்தார். அவர் 2025ஆம் ஆண்டு வரை இந்த ராசியில் இருப்பார். சனி பகவான் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறார். மனிதர்கள் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப அவர் பலன்களை அளிப்பதால் அவர் நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். சனி ஒவ்வொரு ராசியிலும் அதிக காலம் இருப்பதால் அவரது தாக்கமும் ராசிகளில் அதிகமாக இருக்கும். சனி பகவானின் ராசி மாற்றம் அல்லது நட்சத்திர மாற்றம் என அனைத்து மாற்றங்களும் மிகப்பெரிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகின்றன. இவற்றின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகின்றது. சனியின் அருட்பார்வைப்பட்டால் அந்த நபர்கள் பலவித வெற்றிகளை பெற்று சந்தோஷமாக இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதே சமயம் சனியின் கோபப் பார்வைக்கு ஆளானால் பலவித இன்னல்களை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சனி பகவான் கஷ்டங்களை கொடுத்தால் அதன் பிறகு நல்ல பலன்களையும் வழங்குகிறார் என்று நம்பப்படுகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் ராகு கேது ஆகியவை சனி தேவரின் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன. சனி நவம்பர் 24 அன்று ராகுவின் சதய நட்சத்திரத்தில் மாறினார். ஏப்ரல் 2024 6 வரை அவர் அங்கேயே இருப்பார். அதன் பிறகு அவர் ஏப்ரல் 6, 2024 அன்று பிற்பகல் 3:55 மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைவார். சனி பகவானின் இந்த நட்சத்திர மாற்றத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். எனினும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றம் அற்புதமான நற்பலன்களை அளித்தரும். அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகளைப் பற்றி இந்த பதிவில் காணலாம். மேஷ ராசி. சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. இது அவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியைத் தரும். இந்த பெயர்ச்சி வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளன. செல்வம் பெருகவும் வாய்ப்புகளும் உண்டு. வேலை மற்றும் வியாபாரத்தில் நேரம் நன்றாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். வருமான ஆதாரங்கள் தொடர்ந்து அதிகரிக்கும். இந்த காலத்தில் அனைத்து சிந்தனை உத்திகளையும் பின்பற்றுங்கள்.
பிள்ளைகளின் பொறுப்புகள் நிறைவேற்றப்படும். காதல் விவகாரங்களில் வெற்றி கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்கள் சனி பகவானின் ராசி மாற்றத்தால் அதிக பலன்களை பெறப்போகிறார்கள். குறிப்பாக தொழில் துறையில் நல்ல வெற்றியை பெறலாம். வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலத்தில் நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே நல்ல வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளும் முடிவுக்கு வரலாம். படிக்கும் மாணவர்கள் தேர்வில் நல்ல வெற்றியை பெறலாம். சிம்ம ராசி. சனியின் ராசி மாற்றத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் விழித்துக் கொள்ளும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகளை பெறலாம். வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். வியாபாரம் செய்பவர்கள் லாபம் அடைவார்கள். உங்களின் தொழிலில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.